ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனியே நமஹ. நம்மாழ்வார் அருளிச் செய்த திருவாய்மொழி நான்காம் பத்து இரண்டாம் பதிகத்தின் எட்டாம் பாசுரத்தில் கொம்பு போல் சீதை பொருட்டு இலங்கை நகர் அம்பேறி உய்த்தவர் தாளினை மேல் அணி வம்பவிழ் தண்ணந்துழாய் மலர்க்கே இவள் நம்புமால் நான் இதற்கென் செய்கேன் நங்கை மீர் என்று பாடுகிறார். வாசுதேவ தரு என்றும் எனக்கே தன்னை தந்த கற்பகம் என்றும் சொல்லப்படுகிற அந்த ராமன் என்னும் விருட்சத்தின் ஒரு பகுதியாக உள்ள வஞ்சி கொம்பு போன்றவள் சீதா பிராட்டி, மிக்க பெருந்தன்மை பொருந்தியவள். சீதா லாங்கல பத்ததிகி என்று ஸ்ரீ ஜனகராஜனின் திருமகளாய் யாகசாலை நிலத்தில் உழும்போது கலப்பைப்பட்ட இடத்திலிருந்து தோன்றியவளான அந்த சீதைக்காக லங்கா நகரத்தின் மீது அக்னியை பொழிவல்ல அம்பை செலுத்தினான் ராமன். சந்திரனும் சூரியனும் கூட சஞ்சாரம் செய்ய அச்சம் கொள்கிற அந்த இலங்கையிலே அக்னி எவ்விதம் புகுந்தான் எனில், அது இனி சாதாரண அக்னி இல்லை, வலிமை மிக்க அக்னி. காரணம், அதனை திருக்கரத்தால் தொட்டு எய்தவன் சாதாரண சந்திரன் அல்லன், அவன் ராமச்சந்திரன். இப்படி புறமுதுகிட்டு ஓடுபவரை கூட குணவான்களாக ஆக்கும்படி அம்பு எய்யக்கூடிய அந்த சக்கரவர்த்தி திருமகனின் இரண்டு திருவடிகளின் மீது சாற்றப்பட்டதான எப்போதுமே புதுமை மாறாமல் பரிமளத்துடன் மலர்ந்து உள்ளதும் குளிர்ந்தழகியதுமான துளசி மலர் மாலையை விரும்பியபடி எனது இந்த பெண் பிள்ளை உள்ளாள். கிருஷ்ணனைப் போல ஊரில் உள்ள அனைத்து கோபிகைகளுக்கும் பொதுவானவனாக இல்லாமல் ஒரே பத்னி என்ற விரதம் கொண்ட அந்த ராமனின் திருவடிகளில் உள்ள துளசியை நான் எங்கு சென்று தேடுவேன்? அனைத்து விதங்களிலும் பரிபூர்ணமாக உள்ள பெண்களே, இவள் நிலைக்கு நீங்களே ஒரு பரிகாரத்தை கூறுவீர்களாக என்று திருத்தாயார் கூறுகிறாள். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.